நீங்கள் காளியம்மாளா சீமானான்னு ஒரு தேர்தலை வைங்க, காளியம்மாளை வந்து ஜெயிச்சிட்டாருனாக்க எல்லாருமே நாங்களும் வந்து நானும் bjpலேருந்து மீண்டும் வந்து நாம் தமிழர் போய் இணைஞ்சிடறேன். நமக்கு பிறகு வந்து யாரும் வந்து நம்மளை வந்து மீறி போய்க்கூடாது. கல்யாண சுந்தரத்தை எப்படி நிற்கினாங்க? நான்லாம் வந்து காருக்குள்ளே பயணிச்சிருக்கேன், என் கார்லேயும் அவர் வந்திருக்காரு. அவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது, அந்த மாதிரி தான் பேசுவார். seeman நேரடியாக பேச மாட்டார். இந்த மாதிரி ஆளுகளை அல்லக்கைகளை வச்சிருப்பாரு. உமாயின்னு, மணி செந்தில், செந்தில் அந்த மாதிரி ஆளுங்க வச்சிருப்பாரு. மலை வளம் மண் வளம் பேசுவார். ஆனால் வந்து அங்கே வந்து கட்டிங் வாங்கிக்குவார். அதுக்காண்டி தான் பேசுறது. நீங்கள் saattai duraimurugan நீக்கி விட்டு பார்க்க சொல்லுங்க, கட்சி நீக்க சொல்லுங்க பார்ப்போம். நீக்கிறார் அவரு? நீக்க முடியாது, நீக்க முடியாது.
அதான் என்ன காரணம்னு கேட்குறேன்.
ஒரு வாஸ்துப்படியான வீடு பணத்தை தருவதா அப்படிங்கிறது ஊர்ஜிதமா சொல்ல முடியல. ஆனா பணக்காரங்க எல்லாம் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்காங்கன்னு வேணா சொல்லலாம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல தலைவரும் தற்போது பாஜக இணைந்திருக்கக்கூடியமான kandasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல நீங்க ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனீங்க, அதற்கான காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
2009 வந்து நான் வந்து இது சிங்கப்பூரில் இருந்தேன். அப்போ வந்து கட்சிக்கு வந்து நிறையா வந்து பங்களிப்பு பண்ணியிருக்கேன். நான் வந்து அந்த காலத்துலேயே வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் இறுதி காலகட்டத்தில் போர் காலகட்டத்தில் அமைப்புகளுக்கு லண்டன் அமைப்புக்கு நான் வந்து அப்போயே வந்து நிதி கொடுத்துருக்கேன். 1 லட்ச ரூபா என்னோடய சொந்த நிதியை கொடுத்துருக்கேன். அதே போல் 2009 ஈழத்துலேருந்து பாதிக்கப்பட்டு போரால் பாதிக்கப்பட்டு வந்த மக்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு அவங்களாம் வந்து உடை மற்றும் வந்து அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி அந்த இதுலேயே வந்து ஒரு 50,000 அனுப்பி பண்ணியிருக்கேன். நான் வந்து சீமான இது பண்ணியெல்லாம் அந்த கட்சிக்குள்ளே வரல. இந்த ஈழ நம்ம இனம் அழியுதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்தோம். அதுக்கப்புறம் 2016 பார்த்தீங்கன்னா வந்து ஒரத்தநாடு சட்டமன்றத்துக்குள்ளே யாருமே வந்து வைத்திலிங்கம் அமைச்சர் வைத்திலிங்கம் எதிர்த்து நிற்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து அந்த விடுமுறை நேரத்தில் இங்கே வந்திருந்தேன். அப்போ நல்லதுரையும் குகன்குமாரும் அப்போ வந்து மாவட்ட மண்டல செயலர் வந்து நல்லதுரை, குகன்குமார் வந்து மாவட்ட செயலர் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, என்னை நிற்க சொல்லி சீமான்ட்ட அழைச்சி கொண்டு விட்டாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். இல்லை இல்லை நீ நின்று நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த 2009 தேர்தல் முடிந்த பிறகு எனக்கு வந்து வழக்காயிருச்சு. சிங்கப்பூர் தடை பண்ணிட்டாங்க, சிங்கப்பூருக்கும் போக முடியலை. நான் இங்கே வந்து வழக்காயிருச்சு, கட்சி வழக்கு நிறைய ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் 2021லையும் நான் நிற்க முடியாதுன்னு சொன்னேன். மீண்டும் என்னை வந்து 2021 நிற்க சொன்னாங்க. நான் சொன்னேன் மற்ற யாராச்சும் போடுங்க, எனக்கு வந்து வேலை இருக்குது, நான் வந்து என்னால் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீ நின்று அப்படின்னு சொல்லி நிற்க சொன்னாங்க. இப்போ இடையில என்ன ஆச்சு, 2022 வந்து ஒரு மணல் ரீச்சு இது பண்ணாங்க, தஞ்சாவூரில் ஓப்பன் பண்ணாங்க. அப்போது வந்து ஒரு நிறுவனம் வந்து அதை நடத்துனுச்சு. அந்த நிறுவனத்துக்கு எதிராக வந்து நான் வந்து ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுறேன். அப்போ ஒட்டினா உடனே வந்து மணிசந்திரன் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்து எனக்கு தொடர்புக்கு வர்றாரு. தொடர்புக்கு வந்து மணல் ரீச் நடத்துகிறவங்க வந்து சீமானுக்கு சொந்தக்காரங்க, நீ வந்து அந்த போஸ்ட்லாம் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா நான் வந்து திமுகவுக்கு போயிடுவேனே, இது வந்து நான் நினச்சது வந்து ஒரு தூய தமிழ் தேசியமாக இருக்கும், கனிம வளங்களை பாதுகாப்பீங்க அப்படிங்கிறது நான் இதுக்கு வந்தேன் அப்படிங்கிற இருக்கும்போது இல்லை இல்லை செய்யாது.
அவங்களுக்கு எதிராக நீங்க போஸ்ட் ஓட்டுனதுக்கு seeman அவர்கள் வேண்டாம் அப்படின்றார்.
ஆமாம், seeman வந்து என்ன பண்ணுறாரு, seeman நேரடியாக பேச மாட்டார். இந்த மாதிரி ஆளுகளை அல்லக்கைகளை வச்சுருப்பார். ஹுமாயின்னு, மணி செந்தில், செந்தில் அந்த மாதிரி ஆளுங்க வச்சுருப்பார். அவர் சொல்லும்போது நான் சொன்னேன் அப்படிலாம் வந்து இது பண்ண முடியாது. நான் அன்றைக்கே வந்து இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கனாக்கா என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டுறதுக்கு எனக்கு வேண்டிய போட்டவங்க கட்சிக்குள்ளே இருப்பாங்களே, பொறுப்பாளர் இருப்பாங்களே, எல்லாரையும் வந்து அப்படியே மாவட்ட செயலர் தேவராஜ்னு பட்டுக்கோட்டையில் இருக்கார் அவர், ஒருத்தானில் கலைவேந்தன், ஏகநாதன், அப்புறம் சந்துரு திருவையாறு, பேராவூரணி மணியரசன், இவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஒவ்வொருத்தரும் மன்னிப்பு கடிதம் கொடுத்து ஒருத்தர் போனாங்க. ஒரு 2-3 பேர் வந்து இன்னும் போகலை, வெளியிலே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தேன், என்னுடைய அம்மா இறந்தாங்க. இறப்புக்கு எல்லா கட்சியோட இறப்புக்கும் வந்து நான் தான் போய் நிற்பேன். கட்சியோட பிரதிநிதியாக போய் நிற்பேன். மருத்துவ பிரச்சனையாக இருக்கட்டும், போலீஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நான் நல்ல கட்டத்தில் போய் கலந்து, கல்யாணமாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் நடந்து. என்னுடைய அம்மா சொந்த அம்மா இருந்தப்ப ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல இந்த கட்சி. அதனால் எனக்கு வந்து மிகுந்த மனவேதனையாக இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நாளுக்கு சரியாகும் சரியாகும்னு பார்த்தேன். கூப்பிட்டு பேசுவாருன்னு பார்த்தேன், இன்னும் பேசுகிற மாதிரி இல்லை. சரி நானும் அமைதியாக இருந்தேன். அமைதியாக இருந்துட்டு நான் அதுக்கப்புறம் தான் வந்து பாஜக போகணுங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு.
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மணல் கும்பலுக்கு எதிராக வந்து நான் போஸ்டர் ஓட்டினேன், பட் வந்து seeman அவர்கள் எதிர்க்கு அதை வந்து வேணாம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் ஒவ்வொரு மேடையிலுமே வந்து இந்த மணல் மாஃபியாக்களுக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சம்பவம் அவர் எதற்காக இந்த ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுக்கணும்?
இல்லை, நீங்கள் பார்க்கலாம், கடந்த காலம் பார்க்கலாம். இவர் எப்படி வந்து மலை வளம் மண் வளம் பேசுவார். ஆனால் வந்து அங்கே வந்து கட்டிங் வாங்கிக்குவார். அதுக்காண்டி தான் பேசுகிறது. மண் வளம் மலை வளம் பாரு. இது வந்து நான் வந்து நம்ம நிறையா இடத்துல நானும் வந்து பார்த்துருக்கேன். பேசுவார், அதோட விட்டுருவார். அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் அதை வந்து முன்னெடுக்க மாட்டார். நீங்கள் பாருங்கள், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், எங்கே இதாக இருந்தாலும் சரி, அது வந்து பேசுகிறோட முடிஞ்சிச்சு.
இப்போ நாங்க பார்த்த வரைக்கும் இப்போ naam tamilar katchi அப்படின்னா seeman அவர்கள் இருக்காரு.
ம்
அதற்கு அடுத்த இடத்துல இப்போ காளியம்மாளோ இல்ல இடும்பவனம் கார்த்திகோ saattai duraimuruganோ இந்த மாதிரி ஒரு சிலர் தான் இருக்காங்களே தவிர அதற்கு எடுத்த ஒரு முகங்கள் வந்து எங்களுக்கு தெரியறது இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு?
ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னாக்கா, நீங்கள் காளியம்மாளா சீமானான்னு ஒரு தேர்தலை வைங்க. காளியம்மாளை வந்து ஜெயிச்சிட்டாருனாக்க எல்லாருமே நாங்களும் வந்து நானும் bjpலேருந்து மீண்டும் வந்து நாம் தமிழர் போய் இணைஞ்சிடறேன். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு பிறகு வந்து யாரும் வந்து நம்மளை வந்து மீறி போய்க்கூடாது. கல்யாண சுந்தரத்தை எப்படி நீக்கினாங்க? கல்யாண சுந்தரம் நீக்கினது வந்து முழுக்க முழுக்க வந்து அவர் RSS, அவர் bjp ஆதரவாளர், அப்புறம் மேடைக்கு வந்து உங்களுக்கு பின்னாடி தான் வர்றாரு, அதுக்கப்புறம் பேசவங்களும் போயிடுறாரு, இப்படி சின்ன சின்ன குற்றச்சாட்டை சொல்லி இதை யாரை சொல்ல வைக்கிறது வந்து ஹுமாயூன் ஒருத்தர் இருக்காரு அங்கே.
அவரை வச்சு சொல்ல வைப்பாங்க. சொல்ல வச்சுட்டு அவர் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வந்து அவரை வந்து அப்படியே ஓரம் கட்டுவாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியில் வந்து கோயம்புத்தூர் நடக்குதா அந்த பகுதியில் வந்து ஓரம் கட்டுவாங்க. அப்படியே ஓரம் கட்டி ஓரம் கட்டி அவங்க மனவேதனையில் வெளில போயிடுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், அடுத்து காளியம்மாளுக்கு அதான் நிலைமை வரப்போகுது.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய காளியம்மாள் அவர்கள் இன்னும் கட்சியிலே தானே இருக்காங்க.
கட்சியில் இருக்காங்க. ஆனால் வந்து கட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் இருக்காது. இப்போ நீங்கள் நாகப்பட்டினத்து ஒரு நிகழ்ச்சி நடக்குனாக்கா, நீங்கள் இப்போ திருவாரூர் நாகப்பட்டினம் நடந்துச்சு, அப்போ வந்து அவர் வந்து பேசும்போது அவர் பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது அவர் அருகில் வந்து உட்காந்துருக்கணும். இப்போ எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களும் காளியம்மாள் யாருன்னு தெரியுது.
ஆமா.
ஏன் வந்து சொந்த கட்சியில இருந்து புறக்கணிக்கிற கேள்வி இருக்குல்ல?
ஆனா காளியம்மாள் சைட்ல இருந்து இன்னும் அமைதி தானே கேட்கறாங்க. இப்போ seeman சைட்ல இருந்து ஒரு ஆடியோ வந்தது, பிசுறுன்ற மாதிரி சொல்ற கூட ஒரு ஆடியோ கூட வந்தது.
ம் ம்
ஆனா அப்பவும் காளியம்மாள் தரப்பு அமைதி தானே இருக்காங்க.
அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா என்ன காரணம்னாக்கா, இப்போ அவங்களால வெளியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வெளில தான் வருவாங்க.
இன்னும் கட்சியில இருந்து வெளியே வந்துடுவாங்க.
என்னைய பொறுத்தளவு வந்து இல்லைன்னா வந்து காளியம்மாள் இந்த கட்சியை கைப்பற்றும்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியை வந்து காளியம்மாள் கைப்பற்றும். அதுக்கு எல்லா திறமையும் இருக்குது. சீமானை விட மிகப்பெரிய அறிவாளி, ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், எல்லா மக்களிடையும் எளிமையாக பழகக்கூடியவங்க.
ம்.
அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த கட்சி வந்து seeman கையில் இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் காளியம்மாள் அந்த கட்சியில் இருந்தாக்க கண்டிப்பாக காளியம்மாள் அந்த கட்சி போயிடும். அதான் உண்மை.
ஓகே. இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் இன்னும் சில பேர் சொல்லக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், ராஜீவ்காந்தி, இவங்கெல்லாம் கட்சியை விட்டு போறாங்க. ஒரு சிலர் வந்து seeman அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிறார் இல்லையா?
ம்
அந்த நடவடிக்கை அவரா சொந்தமா எடுக்கக்கூடிய முடிவு தானா, இல்ல வேற யாராவது அழுத்தம் கொடுத்து இவரை நம்ம நீக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறாரு? ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒரு தொழில் பண்றீங்க, உங்களுடைய தேவை நாம் தமிழர் கட்சிக்கு தேவையா இருக்கும் கண்டிப்பா.
இல்லை. ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை நீக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன்.
இப்போ அவர் என்னன்னாக்க, அவர் பார்ப்பார். அவருக்கு அடுத்து வந்து பின்னாடி வந்து அவங்க ஒரு ஆளுமே ஒருத்தர் இருக்கக்கூடாது.
ம்.
அவன் வந்து சொல்கிற மாதிரி, அவர் சொல்கிறத கேட்குற மாதிரி ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான்.
முதன்மையா seeman தான் இருக்கணும்.
seeman தான் இருக்கணும். ஒரு மாவட்டத்தில் ஒரு முதன்மையாக வந்து மற்ற கட்சி மாதிரி ஒரு ஆளுமையான ஆள் வந்து அதை விரும்ப மாட்டார்.
ஓகே. ம். ம், ம், ம்.
அவர் கீழே வந்து வச்சுக்கணும், அவர் சொல்கிறத கேட்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஆளை வச்சுக்குவார். இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்மள என்ன சொல்லுவோம், அவர் நம்மளை பற்றி நம்மள்ட்ட நேரடியாக பேசலாம். பேசினாலும் நம்ம வந்து அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு தான் பதில் சொல்லுவோம், தேவையில்லாத பதில் சொல்ல மாட்டோம்.
ம், ம், ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் பின்னாடியே போய் காலை அமுக்கி விடுவாங்க, அறைக்குள்ளே போய் வந்து அவர் துணியெல்லாம் எடுத்து மடித்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஆள் தான் அவருக்கு தேவைப்படுது.
இப்போ நாம் தமிழர் கட்சியில நிறைய ஆடியோக்கள் வர விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்
கடந்த மாதங்கள்ல நிறைய ஆடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இதற்கெல்லாம் காரணம் யாரு? அவர் கூடவே தான் இருக்காங்களா அந்த ஆட்கள்லாம்? இந்த ஆடியோக்கள் வெளிவரதுக்கான சோர்ஸ் எங்கிருந்து வருது இந்த ஆடியோக்கள்?
அதெல்லாம் வந்து அவர்கிட்டேருந்து தான் வருது. அவரே வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து, நீங்கள் நான்லாம் வந்து காருக்குள்ளே பயணிச்சிருக்கேன், என் கார்லேயும் அவர் வந்திருக்காரு.
ம்.
அவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது, அந்த மாதிரி தான் பேசுவார்.
ம்.
அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரு, அப்படியே பேசுகிறாரு, ஒரு சில பேர்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் வந்து அந்த துரைமுருகன் இந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து நிறையா பேசி பேசி அனுப்புவார்ல.
ம்.
இப்போ அவங்கள வந்து துரைமுருகன் வந்து எப்படியாப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். வெறும் அது நின்று நிறைய ஆடியோ இருக்குது, இன்னும் வெளில வரும்.
இப்போ வந்து ரீசெண்டாக seeman அவர்களுக்கும் varunkumar ips அவர்களுக்குமான இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. அது எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா saattai duraimurugan கைதுல.
ம் ம்
ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து seeman அவர்கள் seeman அவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் சாதிய ரீதியாக அவரை தாக்குதலான விஷயங்கள்லாம் நடந்தது.
ம்
ஸோ இதற்கான இப்போ அவர் வழக்கு போடுறேன்னு சொன்னோன்னே seeman நான் அப்படிலாம் பேசவே இல்லை அப்படின்றாரு. ஸோ இந்த ஒரு போக்கை எப்படி பார்க்குறீங்க? என்னதான் பிரச்சனை varunkumar அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும்?
இப்போ வருண்குமார் வந்து அவர் வந்து ஒரு அதிகாரி, ஒரு எஸ்பியாக இருக்கார்.
ம்.
அவரோட கடமையை செய்கிறாரு, அவர் நேர்மையாக அதை செய்கிறாரு. இவர் என்னன்னாக்க தன் கட்சிக்காரன் வந்து அவருடைய முகநூலில் போய் எழுதுறான், நீ உன்னுடைய வம்சமே இருக்காத அழிச்சிருவாங்கிறான். யார் சொல்லி எழுதுறான்? seeman சொல்லி தானே. உண்மை தானே? நீங்கள் பாருங்களேன், கட்சியை விட்டு வெளில போயிட்டாக்க எப்படி எழுதுவாங்கனாக்கா அவங்க வீட்டெல்லாம் எழுதுவாங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் வேட்பாளர் இருந்துச்சு, சுபாதேவின் பெண் வேட்பாளர், அதை வந்து ஒருமையில் எழுதுறாங்க. அதை வந்து தலைவராக இருக்க seeman வந்து அது வந்து seeman தான் வந்து இதை குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கு, மாநில ஒருங்கிணைப்பு எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கு. இன்ன ஊரில் என்னன்னு கேட்கல, நீ அதை கேட்கல, உனக்கு வந்து சப்போர்ட்டாக எழுதுறவங்களை மட்டும் நீ வந்து அவங்கள ஆதரித்து பேசுகிற, நீ பண்ணுற தப்பு தானே.
ஓகே.
அதுதானே அவர் செய்கிறாரு. அவர் வந்து அவர் கடமை செய்கிறார். ஒரு அதிகாரி அவர் கடமையை செய்ய விடு. நீ தனிப்பட்ட முறையில் வந்து வா அடித்து பார்ப்போங்கிற, அடித்து பார்த்து நீ முடியுமா? இப்போ நான் ஒரு ஆளை சொல்கிறேன், நீ வந்து அடித்து பார்ப்பியா? இல்லை நீ வா தஞ்சாவூர் வா வா நம்ம அடித்து பார்ப்போம்.
இப்போ பெண்களை மரியாதை இல்லாம பேசுறாங்க அப்படின்றீங்க. ஆனா அதே கட்சியில seeman அவர்கள் 234 தொகுதியிலும் பாதிக்கு பாதி பெண்களை அவர் தான் நிறுத்துறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குற்றச்சாட்டு எப்படி ஏத்துக்கிறது?
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து மேடைக்கு தான். நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் பாருங்கள், அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, அடக்குமுறை இருக்குது. நீங்கள் எடுத்துக்காட்டு நீங்கள் காளியம்மாளை வச்சுக்கிங்களேன், ஒன்றும் இல்லை, ஒரு மாவட்டத்தில் வந்து அவர் வந்து ஒரு வேட்பாளர் போடுவார்னாக்கா அந்த தேர்தல் போட்டு அதோட அது மாற்றி விட்டுருவார். அவர் வேண்டிய போட்டவங்களும் வேட்பாளர் போடுவார், அதை மாற்றி விட்டுருவார். பெண்களுக்கான உரிமைங்கிறது சும்மா அவங்களுக்கு வேண்டிய போட்டாலாக போடுவார். எத்தனை முறை வேணாலும் போடுவார், மாற்றி மாற்றி போடுவார். ஒரே மாவட்டத்தில் ஒரே தொகுதியில் போட சொல்லுங்க பார்ப்போம். ஒரே சட்டமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி அவர் நிறுத்த சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் 2016 பாருங்கள், 2021 பாருங்கள், இப்போ அடுத்து 26 பாருங்கள். இதில் வந்து யாராவது ஒரு வேட்பாளர் வந்து 3 முறை நிற்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருங்க. பாராளுமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றத்துலேயும் பாருங்கள், நீங்கள் எந்த வேட்பாளரும் நிற்க மாட்டாங்க, மாற்றி மாற்றி போடுவார். அவருக்கு என்ன தேவையோ.
அந்த வேட்பாளர் தேர்வு முறை எப்படி இருக்கும் சார்? இப்போ இவரை இந்த தொகுதியில நம்ம இவரை வேட்பாளராக போடலாம் அப்படின்றத எப்படி செலக்ட் பண்றாங்க?
அவர் வந்து யார்ட்டையும் கருத்து கேட்கறது இல்லை, அவர் சொந்தமாக எடுக்கிற முடிவு.
ஓகே.
யாருக்கு அவர் வந்து மற்ற கட்சிகளை
அது எப்படி அப்படி எல்லா மாவட்டத்தை பத்தி அவருக்கு தெரியுமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு மதுரை எவ்வளோ, கோயம்புத்தூர் இந்த தொகுதியில யாரை நிப்பாட்டலாம், கவுண்டம்பாளையம் தொகுதியில யாரை நிப்பாட்டலாம்னா அங்க இருக்கக்கூடிய ஆளை seeman அவருக்கு தெரியுமா?
இல்லை அது அப்படி தெரியாதவருக்கு என்ன பண்ணுவாருனாக்க, மற்ற கட்சிக்காரங்களை பேசுவார்.
ஓகே.
பேசி அவங்க பேரம் பேசி என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் நிறுத்துவார்.
ம். ஓ, மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி நிப்பாட்டுவார்.
பாதிப்பு இல்லாமல் அது மாதிரி நடத்திக்குவார், அது மாதிரி ஆளை போடுவார்.
அதனால இவருக்கு என்ன பயன் இருக்கு?
அதனால அவர் என்ன பண்ணுவார், அப்புறம் பேரம் பேசி வாங்கிக்க வேண்டியதான்.
ம்.
அவருக்கு தேவை வந்து வாக்கு கிடையாது, ஒரு ஆளை நிறுத்தணும், அவ்வளோதான்.
ஆனா தமிழன் தான் ஆளணும்னு ரொம்ப ஆக்ரோஷமான ஸ்டேஜில் பேசுறாரு அப்படின்னு.
அது வந்து மேடை பேச்சு தான் அது.
ஓகே. ஓகே. இந்த திரள் நிதி விஷயன்றது ரொம்ப பெருசாக அப்பப்போ பேசப்படும். வெளிநாட்டுலேருந்து காசு அனுப்புறாங்க, அதெல்லாம் வந்து ஏமாத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே பெரும்பாலும் நாம் தமிழர் மேலே இருக்கும்.
ஆமாம். ம்
அவங்க ஆனால் நாம் தமிழர் என்ன சொல்றாரு seeman அவர்கள், அதை நான் ஓப்பனாக தான் வச்சிருக்கோம், எங்களுடைய வெப்சைட்ல நீங்கள் வந்தாலே உங்களுக்கான ஃபண்டை நீங்கள் வந்து போடலாம் அப்படின்னு.
ம்
ஸோ இந்த ஒரு திரள் நிதின்ற விஷயம் எப்படி அங்கே கையாளப்படுது?
2019 பார்த்தீங்கன்னா வந்து துளி திட்டம்னு ஒன்று செய்ய சொன்னார்.
ஓகே.
அப்போ வந்து நான் 2009 நான் தான் மண்டல செயலாளர்.
ம்.
அப்போ தஞ்சாவூரில் வந்து ஒரு மண்டபத்தை பிடிச்சி அங்கே வந்து நாங்கள் நடத்தினோம். 25 லட்ச ரூபா நிதி வாங்கி கொடுத்தோம்.
ஓகே.
அப்போ வந்து வாங்கி கொடுத்து அதை கொண்டு போனவர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அப்படி இந்த துளி திட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ திரள் நிதிக்கு வந்துட்டார்.
ம்.
இவர் வந்து நிதி வசூல் அவ்வளோதான், அதை பண்ணி கொடுத்தா போதும். மற்றபடி இதை வந்து ஒரு தமிழ் தேசிய ஒரு அரசியலை வந்து போகல. அது
இப்ப தனி ஈழம் அமையணும் அப்படின்லாம் அந்த பேசுற பேச்சுகள் எல்லாமே போலி அப்படின்றீங்களா?
அதெல்லாம் போலி.
ஓகே.
என்னையை பொறுத்தளவு நான் இப்போ அவர் பழகிற காலத்தில் எனக்கு வந்து ஒரு 15 வருஷம் பழகிருக்கேன்.
ம்.
ஆனால் வந்து அது அவர் வந்து தலைவரை சந்திச்சாராங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆமாம், கறி சாப்பிட்டனாரு, AK பாட்டி AK-75 எடுத்து சுட்டனாரு.
இல்ல, இப்ப ஒவ்வொரு மேடையிலையும் அவர் பேசுறது வந்து ஒரு விவாதத்துக்குரிய மாறுது. ஏன்னா முன்னாடி ஒரு மேடையில் ஒரு விஷயம் பேசுறாரு, அதுக்கு ஆப்போசிட்டா நெக்ஸ்ட் ஒரு மேடையில் பேசுறாரு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது மற்றவங்க உங்கள்கிட்ட கேள்வி எழுப்பும்போது என்னப்பா உங்க தலைவர் எப்படி பேசுறான்னு கேட்கும்போது அதை ஹேண்டில் பண்றது நீங்க உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்?
ஆமாம், கண்டிப்பாக அது இருக்குது, இருந்துச்சு எங்களுக்கெல்லாம்.
ம்.
அது பழகிருச்சு. இப்போ தான் நமக்கு வெளில வந்த பிறகு ஒரு 15 வருஷம் உழைப்பை வீணடிச்சிட்டோம், இனிமேலுக்கும் இதில் வந்து பயணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு.
ம்.
இவர் வந்து பொய் பேசுகிறதெல்லாம் பொய் தான். இப்போ திருமாவளவனாக இருக்கட்டும், ஐயா வைகோவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சந்திக்க குளத்தூர் மணி, ஐயா நெடுமாறன் ஐயா இருக்கார், இவங்கெல்லாம் சந்திக்காத அவர் சந்திச்சிட்டாரு.
ம். ம்.
அவங்களாம் இந்த அளவுக்கு பேசலையே, தலைவரை பற்றி இவ்வளோ கொச்சையாக பேசலையே.
இல்ல, உங்களுக்குள்ளேயும் இப்படிதான் பேசிக்குவாரா?
எனக்கு
நான் போய் பார்த்தேன் பிரபாகரன் அவர்களை பார்த்தேன் அப்படின்னு உங்கள்கிட்டயும் இப்படிதான் பேசிக்குவாரா?
அதெல்லாம் பேச மாட்டார்.
ஆஹா.
அதாவது அதெல்லாம் பேச மாட்டார். மேடையில் பேசுகிறது தான், மற்றபடி வந்து உள்ளே எல்லாம் பேச மாட்டார்.
ஓகே. இப்போ saattai duraimurugan எடுத்துட்டோம் அப்படின்னா பல்வேறு விஷயங்கள்ல seeman அவருடைய கோவத்தை தூண்டுற விதமா பண்ணியிருக்காரு.
ம்
எக்ஸாம்பிளுக்கு அவர் நிற்கக்கூடிய தொகுதியை முன்கூட்டி அவர் வீடியோல சொன்ன விஷயமா இருக்கட்டும், இந்த ஜி ஸ்கொயர் விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணியும் ஆனாலும் saattai duraimurugan வந்து கட்சியில தான் தொடர்றாரு.
ம் ம்
என்ன காரணம் அவருக்கும் seeman அவர்களுக்கும் saattai துரைமுருகனுக்கும் அந்த அளவுக்கு என்ன கனெக்ஷன்?
நீங்கள் saattai duraimurugan நீக்கி விட்டு பார்க்க சொல்லுங்கள், கட்சி நீக்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
நீக்கிடுவாரா அவர்? நீக்க முடியாது, நீக்க முடியாது.
அதான் என்ன காரணம்னு கேட்குறேன்.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 2019 2020 நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் வந்து திருச்சிக்கு வர்றாரு. அப்போ வந்து கரிகாலன்னு ஒரு பையன், அவர் மானிய பொறுப்பில் இருக்காப்புல.
ஓகே.
என்கிட்ட வந்து அவர் 5000 பணம் கேட்குறாரு. ஏக்கு தம்பின்னு கேட்குறேன். இல்லை இல்லை, அண்ணனுக்கு வந்து பாட்டில் வாங்கி கொடுக்கணும். அது துரைமுருகன் கேட்டார்.
யாருக்கு? சாட்டை துரைமுருகனுக்கா?
saattai duraimurugan வந்து கரிகாலன்ட்ட கேட்குறாரு, என்னோட வந்திருக்க பையன்ட்ட 5000 பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிறாப்புல, உங்களை மாற்றி விட்றேங்கிறாப்புல.
சரி, ஓகே.
என்னன்னு கேட்டேன், அண்ணனுக்கு வந்து பாட்டில் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னையா அது ஒரு தலைவன் போய் இப்படி வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த saattai duraimurugan 5000 பணத்தை வாங்கி தான் அன்றைக்கி பாட்டில் வாங்கி கொடுத்தாரு அவருக்கு. அன்னைக்கு வாங்கிட்டு ஊட்டிக்கு போனாங்க. இவர் தான் வந்து தமிழ் தேசம் வென்றெடுக்க போகிறாரா? இங்க பாருங்க, இது ஒரு எவ்வளோ கேவலமாக இருக்குது.
இப்போ
ஒரு இந்த மாதிரி ரகசியம் நிறையா இருக்குது துரைமுருகன்ட்ட.
ம்.
அதனால ஒருபோதும் வந்து அவர் நீக்க முடியாது. எத்தனை முறை நீக்கியிருக்காரு பாருங்க, அதெல்லாம் சும்மா கண்துடைப்பு.
ம்.
நல்லா இப்போ சீமான சொல்லுங்க, நீக்க சொல்லுங்க பார்ப்போம். துரைமுருகன் நீக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அது இப்போ seeman அவர்கள் இந்த மாதிரி பண்றாருக்கான ஆதாரங்களும் saattai duraimurugan இருக்குன்றீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஓகே. அதனால தான் நீக்காம வச்சிருக்காருன்றீங்க.
நாங்களும் நிறைய வழக்கில் இருக்கோம். நான், துரைமுருகன், குகன்குமார் எல்லாம் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 நாள் வந்து கேரளாவில் தங்கியிருக்கோம்.
ம். ம்.
வைகோ கேஸ் எல்லாம் வழக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வழக்கில் வந்து நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து அந்த வழக்கு நடக்க இது பண்ணுறதுக்குள்ளே முன்பினை வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டு வெளில போனோம்.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம தெரியும்ல யார் யார் எப்படிங்கிறது.
இதுக்கு முன்னாடி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சார் ஒருத்தர் வந்து, seeman அவர்கள் எங்காவது ஒரு ஊருக்கு போனா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் லெவல்ல தான் வந்து ஸ்டே பண்றாரு, மாவட்ட அளவில் எங்களுக்கு நாங்களே ஏதோ நிதி நாங்களே எங்ககிட்ட இருக்கிறத வச்சு பண்றோம்.
ம்
பட் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு லக்ஸுரியான ஹோட்டலில் தான் அவர் ஸ்டே பண்றாரு. ஸோ அதற்கான எங்களுக்கு செலவு பண்ண முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாரு.
ம்
இது உண்மையா?
ம் உண்மை உண்மை
அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு பேச போகும்போதும் அந்த மாதிரி ஹோட்டல் தான் கேட்கிறாரா?
உண்மை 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 உண்மை. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எப்படின்னா முன்னாடியெல்லாம் வந்து ஒரு சின்ன அறை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ இவர் வந்தாலே வந்து ஒரு 10 அறை போடுற மாதிரி இருக்குது. அது சாப்பாடை முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, என்னென்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் கட்சிக்கு இணையிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி அப்போ வந்து annamalai வந்து வந்தார், எங்கள் கட்சி தலைவர் வந்தார் திருச்சிக்கு. 4:30 மணிக்கு ஃப்ளைட் விட்டு இறங்கினார். 5 மணிக்கு அறைக்கு போனார். 5:30 மணிக்கு எங்களை சந்திச்சார். எல்லாரையும் ஹாலில் நின்றுக்கிட்டு பேசி பேசி மாவட்டம் மாவட்டம் அனுப்புனார். இவர் வருவார், 11:30 மணிக்கு ஃப்ளைட்டை விட்டு இறங்குவார். 12:30 1 மணிக்கு தஞ்சாவூர் வருவார். அறையில் உள்ளே போய் படுத்துக்குவார், சாப்பிட்டுட்டு வெளியில் போய் படுப்பார். அவ்வளோதான். சாயங்காலம் இந்த இது கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்க நிற்பாங்க தம்பிங்க, அதை கூட எடுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டார். குமாயின்னு, மணி செந்தில், செந்தில் இந்த மாதிரி 3-4 பேர் மட்டும் உள்ளே உட்காந்துக்குவாங்க, வேறு யாரும் உள்ளே விட மாட்டாங்க.
ஏன் அவங்களுக்கு மட்டும் தனியா ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு?
அதான் அவங்க தானே அவங்க சொல்கிறத கேட்பாங்க. அவருக்கு அந்த அந்த மாதிரி ஆளை தான் பிடிக்கும். ஒரு ஆளுமையான ஆள். இப்போ நல்லதுரைன்னு ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய ஆளுமையான ஆள், காவல்துறையாக இருக்கட்டும் எந்த இதாக இருந்தாலும் நேரடி பேசக்கூடியவர். அவரெல்லாம் அந்த கட்சியோட ஒதுக்குனாங்க. குகன்குமார் அப்படி தான் நல்ல ஆளுமையான. மாவீரர் நாள் வந்து தஞ்சாவூரில் மிகப்பெரிய அளவு நடத்தினார். அவர் திருச்சி இது பட்டுக்கோட்டையில் வந்து மாவட்ட தேவராஜன் சொல்லி 2000 பேர் கிராமத்தில் இணைச்சி 50 வழக்கறிஞர் இணைச்சி இது பண்ணார். அவரையும் நீ கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க மாவட்ட செயலாளர். அவங்க அப்பா இருந்தது ஒரு சின்ன வருத்தம் கூட தெரிவிக்கல.
இப்போ seeman அவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து கூட்டணி கிடையாது, நான் கூட்டணி இல்லாமல் தனியாக தான் நிற்க போறேன் எப்பவுமேன்னு சொல்லிட்டு திராவிட கட்சியோட கூட்டணி இல்லைன்ட்டாரு. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்த உடனே எப்படியாவது அவருடைய கூட்டணியை வந்து அமைச்சிடணும்னு சொல்லிட்டு அவருக்காக தம்பிக்காக அண்ணன் இருக்கான எனக்கு தான் யாருன்ற மாதிரிலாம் ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
ஸோ விஜயனுடைய ஆதரவை seeman எதிர்பார்க்கிறாரா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறாரு. முன்னாடி நீங்கள் இப்போ பார்த்துருக்கலாம், ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இனி எந்த நடிகனுக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியலுக்கு வந்து என்ன வரக்கூடாது, கமலை ரஜினி அடிக்கிற அடியில் அப்படின்னாரு. ஏன் நீ அப்போ விஜய் கேட்குறாங்க, விஜயான்னு. ஆமாம் விஜய்க்கும் தான் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு ஏன் நீ போய் நிற்கிற? இது இப்போ விஜயும் வந்து seeman கூட்டணி வச்சா யாருக்கு போகலாம்? விஜய்க்கு தான் போகலாம், seeman கொண்டு போகலாம். ஓ
இப்போ இந்த கூட்டணி வைக்கலன்னா ஒருவேளை நம்ம இருக்கிற பாதி இளைஞர்கள் வந்து அவர்கிட்ட போயிடுவாருன்ற பயமா கூட இருக்குமா?
கண்டிப்பாக போயிடுவாங்க, கண்டிப்பாக போயிடுவாங்க.
அதனால கூட கூட்டணி எதிர்பார்க்கிறாரு seeman அவர்கள்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து வச்சாலும் வைக்காட்டீங்க, இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த இளைஞர் வந்து சீமானை விரும்பலை. அவருடைய பேச்சு வந்து பொய் புரட்டமாக இருக்கிறதுனால அதை விரும்பலை. இந்த ஒட்டுமொத்த இளைஞர்களும் விஜய் பக்கம் தான் போகிறாங்க. விஜய் பக்கமோ தேசிய கட்சி பக்கம் திராவிட கட்சி பக்கம் போகிறாங்க. இது வந்து நீங்கள் பாருங்கள், இப்போ ஏன் இப்போ போய் நெட்டுவர் வந்து ஊர் ஊராக போய் அந்த பொறுப்பு அறிவிக்கிறேன் வாங்க வாங்கன்னு வீடு வீடாக போய் கூப்பிட்றாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரமாட்டாங்க, வீடு வீடாக போய் கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க பொறுப்பு போகிறோம் வாங்க பொறுப்பு போகிறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை வந்துருச்சு கட்சிக்கு. எனக்கு ஒன்றும் இல்லை, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தேர்தல் நடத்த சொல்லுங்கள்.
ம்.
தேர்தல் வந்து சீமானா காளியம்மாள் நடத்த சொல்லுங்கள், வெளிப்படையாக நடத்த சொல்லுங்கள். யார் காளியம்மாள் ஜெயிச்சாக்க காளியம்மாள் கட்சியில் வந்து நாங்கள் வந்து எல்லாம் பண்ணித்தரோம்.
ஏன் அந்த அளவுக்கான பவர் காளியம்மாள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. அதுக்காக பயப்படுறாரு. அதை வந்து
ஆனா அடுத்த மேடையில சொல்லிட்டாரு, நாங்க பிசுறுன்னு சொல்லிக்கிறோம், இல்லை உசுறுன்னு சொல்லிக்கிறோம், நாங்க எங்க கட்சிக்குள்ள வேலையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வெளியே இருந்து எதுவும் பண்ண தேவையில்ல, எங்க கட்சி பிரச்சனை அப்படின்றாரு.
நீங்கள் பார்த்துக்கு. சரி சரி, நாகப்பட்டினம் காளியம்மாள் சொந்த ஊர் தானே, மயிலாடுதுறை சொந்த ஊர் தானே, திருவாரூர் பக்கத்து ஊர் தானே.
ம். ம்.
ஏன் காளியம்மாள் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கல?
இல்ல அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கவங்க ஆனா ஜெயிக்க முடியலையே தேர்தல்ல.
யாருமே ஜெயிக்கலையே.
ஓகே.
காளியம்மாள் வந்து ரெண்டாவது வாக்கு வாங்கிச்சுல பாராளுமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டாவது இடத்து வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது மூணாவது இடம் இல்லை.
ஓகே.
ஆமாம், அந்தளவுக்கு யாருமே ஜெயிக்கக்கூடிய அளவில் வந்து கட்சி இல்லையே.
ம்.
உங்கள் கட்சியை வந்து நீங்கள் வந்து கட்சியை வளர்க்கலையே. நீங்கள் வந்து கட்சியை வளர்த்துருந்தா கட்சியை நிற்கும். நீங்கள் கட்சியை வளர்க்கலையே, எப்படி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும்?
ஓகே. இப்போ இடையில ஒரு டைம் அதிமுக நடத்தின போராட்டத்துக்கு வந்து seeman அவர்கள் நேர்ல போய் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு விஷயத்துல ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
அப்போ ஒரு சமயத்துல என்ன பேசப்பட்டது, அதிமுகவும் நாம் தமிழர் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இது சாத்தியம் நினைக்கிறீங்களா?
ம் அது வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்தில் தான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்தில் நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்களா, ஏன் ஏடிஎம்கே நாங்கள் நிற்கலைங்க, ஏன் உங்களுக்கு ஓட்டு விழுந்துருக்கணும்ல, உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு, ஓட்டு விழுந்துருக்கணும்ல.
ஆமா.
அதெல்லாம் வந்து போட மாட்டாங்க.
ம்.
அது போட மாட்டாங்க. என்ன மாதிரி இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு 10 வருஷம் seeman seeman போய்ட்டு ஓடுவாங்க. அதுக்கப்புறம் வயசான காலம் எனக்கு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் உழைப்பு போச்சு. ஏன்னா இளமை காலம் வந்து இந்த கட்சிக்குன்னு நிறைய இழந்துட்டேன், என் இளமை இழந்துட்டேன். ஆனால் வந்து வர இளைஞர்கள் வந்து அந்த மாதிரி இப்போ பொறுப்புன்னு இருக்கும்போது ஓடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவன் தெரிஞ்சுக்குவான் seeman இந்த மாதிரி ஆள்றான்னு, அதுக்கப்புறம் பின்னாடி வருவான். இந்த மாதிரி அவன் போயிட்டுருக்கான்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் கூட்டம் போட்டால் ஓரளவுக்கு கூட்டம் கூடுது, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய இளைஞர்கள் அவரை ஃபாலோ பண்றாங்க, இல்லை அவருடைய பேச்சு வந்து ரசிச்சு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க கடைசி?
நான் என்ன சொல்லேன், உங்களோட இளமை காலத்தை வந்து வீணடிக்க வேண்டாம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு தேசிய கட்சியோ திராவிட கட்சியோ ஏதோ உங்களுக்கு கட்சின்னு அரசியல்னு வேணும்னாக்க அதில் போய் நின்னுங்க. இல்லைன்னா இயக்கங்களை சேர்ந்து இப்போ வந்து இப்போ அண்ணன் வெற்றிக்குமரன், அப்புறம் பேராசிரியர் கல்யாண சுந்தரம், புதுக்கோட்டை தனசேகர், அவர் புகழ்மாறன் சென்னை, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் கட்ட போகிறாங்க.
ம்.
ஒரு தமிழ் தேசிய தூய தமிழ் தேசிய இயக்கம்.
ம்.
அதில் போய் சேர்ந்து பயணிங்க. உண்மையிலே அதுவாக வந்து இந்த இனத்துக்கு செய்கிற மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கும்.
ஓகே. அப்போ நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் தன்னை தாண்டி யாருமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
கண்டிப்பாக வளர விட மாட்டார், வளர அவங்க விட மாட்டாங்க.
ம். ஓகே சார், எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு காலில் கால் பாதங்கள் பிரச்சனையா வரும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு நோய் வாய்ப்படுறோம். அந்த நோய் வந்து உங்களுக்கு 20 வயசுல வரணுமா, 40 வயசுல வரணுமா, 60 வயசுல வரணுமா, 80 வயசுல வரணுமான்னு விஷயம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.